ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், சொந்த வீடு அமையணும்னு சொன்னால் தாந்திரீக பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வேலைக்கு சென்று குடும்பத்தை பாதுகாக்கும் பொறுப்பில் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே தங்களுக்கு என்று சொந்தமாக வந்து ஒரு வீடு வாங்கணுன்ற ஒரு ஆசை வந்து இருக்கும் இல்லையா? அவர்களுக்கு ஏற்கனவே சொத்துக்கள் இருந்தாலும் தன்னுடைய சுய உழைப்பில் ஒரு வீட்டை வாங்கணுன்ற ஆசைப்படாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அவர்களின் விருப்பப்படி அவர்களுடைய சம்பாத்தியத்தில் வந்து அவர்கள் வாங்கக்கூடிய அல்லது கட்டக்கூடிய சொந்த வீட்டின் மகிழ்ச்சி என்பது மற்ற சொத்துக்களால் வந்து கிடைக்காது என்று கூட கூறலாம். அப்படிப்பட்ட சொந்த வீடு அமைவதில் ஏதேனும் வந்து தடைகள் இருக்கும் பட்சத்திலேயோ, வீட்டை வந்து ஆரம்பித்து அதை வந்து கட்ட முடியாத நிலை வந்து இருப்பவர்களோ, விரைவில் வந்து வீட்டை வந்து கட்டி முடித்து அதில் வந்து குடியேறுவதற்கு வந்து செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பார்க்கலாம். காக்கை குருவிகள் கூட தங்களுக்கென்று ஒரு சொந்தமாக ஒரு வீட்டை கட்டி அதில் தான் வந்து குடும்பத்தை நடத்துகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் ஆறறிவு படைத்த மனிதர்களான நாமளும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு சொந்த வீடு என்ற ஒன்றை வந்து கண்டிப்பான முறையில் விரும்புவோம். பலருக்கும் வந்து இது எளிதில் வந்து கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு இது வந்து அவர்களின் வாழ்நாள் லட்சியமாக கூட கனவாக கூட இருக்கலாம். இந்த லட்சியத்தை அடைவதற்கும் கனவை வந்து நினைவாக்குவதற்கும் பல வழிகளை வந்து முயற்சிகள் செய்தும் அதை வந்து பலன் கொடுக்கலை எனும் பட்சத்தில் தான் நாம் இந்த செய்ய வேண்டிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நாம் கருப்புசாமி இருக்கக்கூடிய கோவிலில் தான் செய்யணும். பொதுவாக கருப்புசாமி என்பது ஊர்காவல் தெய்வமாக தான் இருக்கிறது. மேலும் இந்த தெய்வம் உக்ர தெய்வமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய தெய்வமாகவும் இருக்கிறதா. இந்த தெய்வத்தை நாம் முழு மனதோடு வணங்கி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நம்மளிடம் வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் நீங்கும். மேலும் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவே கருப்புசாமி நம்ம உடனே வந்து இருப்பார், என்றென்றுமே இருப்பார். அப்படி வந்து கருப்புசாமி கோவிலை நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு நமக்கு கருப்பு கொண்டை கடலை வேணும். நம்மளால் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவு கருப்பு கொண்டை கடலையை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதை ஒரு வந்து கடாயில் போட்டு லேசாக வறுத்து கொள்ளுங்கள். வறுத்த இந்த கொண்டை கடலையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நன்றாக பொடி பொடியாக அரைச்சி கொள்ளுங்கள். அரைத்த இந்த பொடியை எடுத்துக்கொண்டு எங்கு கருப்புசாமி கோவில் இருக்கிறதோ அங்கு சென்று வந்து கருப்புசாமியை முழு மனதோடு வழிபாடு செய்துட்டு சொந்த வீடு அமையணும்னு சொல்லி நீங்கள் வேண்டுதலையும் முன் வச்சுட்டு அந்த அவரை வந்து வலம் வரணும். அவ்வாறு வலம் வரும் பொழுது தான் இந்த கருப்பு கொண்ட கடலை பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து கையில் எடுத்து ஓரமாக தூவிக்கொண்டே வரணும். இப்படி தூவுவதன் மூலம் இந்த பொடியை வந்து சாப்பிடுவதற்காக எறும்புகள் வரும். அந்த எறும்புகள் இதை வந்து தங்களுடைய உணவாக எடுத்துக்கொள்ளும்.
இப்படி எறும்புகளுக்கு வந்து நாம் தானம் செய்தோம்னு சொன்னால் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அதுலேயும் வந்து குறிப்பாக கருப்புசாமி இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கும் எறும்பிற்கு நாம் தானம் செய்தோம்னு சொன்னால் நம்மளுடைய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலுமாக நீங்குவதோடும் நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறும். ஊருக்கே காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்புசாமியை இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுதுதான் அவர் நமக்கு காவல் தெய்வமாக இருந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.